Subscribe to my channel.
இன்னைக்கு அருணா கார்டியாக் கேருடைய இதுல வந்து ஒரு பெரிய மைல்கல் தினம். இந்த தினம் வந்து இன்னைக்கு வந்து இந்த சிப் ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது காம்ப்ளெக்ஸ் ஆஞ்சியோபிளாஸ்டி, ஹை ரிஸ்க் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். அதாவது பைபாஸ் சர்ஜரி பண்ண முடியாத அவங்க கார்டியோதொராசிக் சர்ஜன் வந்து சில கேஸை பைபாஸ் பண்ண முடியாது, பேஷண்ட்டுக்கு வந்து உயிர் ஆபத்து அதிகம் சொல்லி பண்ண ஒரு முதல் கேஸு நாற்பது வயது ஒரு லேடி. அவங்க வந்து எழுபது வயசு லேடி, ஆனா வெயிட் வந்து நாற்பது கிலோகிராம். அந்த அம்மாவுக்கு வந்து மூணு ரத்த குழாயிலையும் அடப்பு இருந்துச்சு. ஆஹ் இவங்க வந்து டாக்டர் அனிர்பன் சௌத்ரி அப்படின்ட்டு சார் வந்து யூகேல ஸ்பெஷலிஸ்ட் கார்டியாலஜிஸ்ட். டுவெல் இயர்ஸ் லண்டன்ல அவங்க இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்வான்சி யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா இருக்கிறாங்க. He is expert in chip angioplasty, like இந்த C T O chronic total occlusion bifurcation ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்ற ரெண்டு குழாய் விரிஞ்சு இருக்கும், ஸ்டென்ட் பண்றது அந்த மாதிரி உள்ளது. ஸோ அதுக்கெல்லாம் பைபாஸ் சர்ஜரி தான் ஆக்சுவலா இண்டிகேட்டர். பட் என்னன்னா பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப வெயிட் கம்மியா இருக்கிறாங்க, இல்ல அவங்களுக்கு கிரியாட்டினின் அதிகமா இருக்கு, இல்ல நுரையீரல்ல சளி இருக்குது, ஒரு ஸ்மோக்கர், சிஓபிடி, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ்ல எல்லாம் சர்ஜன்ஸ் வந்து அவங்கள வந்து not fit for surgery இல்ல வெரி ஹை ரிஸ்க் டெத் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இங்க ஆஞ்சியோபிளாஸ்டி ஹை ரிஸ்க் தான். பட் அந்த எக்ஸ்பர்டைஸ் சாரோட கைடன்ஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டுக்கு வந்து பைஃபர்கேஷன் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு ஓசிடின்னு நமக்கு artificial intelligence based Ultreon two zero O C T முந்தி சொல்லியிருக்கோம், அந்த மெஷின் இருக்குது. அதை வச்சு நம்ம பைஃபர்கேஷன் ஸ்டென்டிங் சொல்லக்கூடிய ரெண்டு ஒய் மாதிரி இருக்கும் அந்த குழாயில, அந்த ஸ்டென்டிங் பண்ணி அந்த பேஷண்ட் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. ரெண்டாவது பேஷண்ட் பாத்தீங்கன்னா அவர் ஒரு அறுபத்தெட்டு வயசு. பட் அவருக்கு வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருக்காங்க, ரெண்டு ஸ்டென்ட். போன டூ மந்த்ஸ் பேக் வந்தாரு. இன்னொரு ரத்த குழாயில ரெண்டு ரத்த குழாயில அடப்பு இருந்துச்சு, அதை ஸ்டென்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து கிரானிக் டோட்டல் அக்ளூஷன் சொல்றது. அப்படின்னா என்னன்னா ஒரு ரத்த குழாயில அடப்பு வந்து பல வருஷங்களா இருக்கும், ஸ்டென்ட் அடைச்சு போயிடும். அது ரொம்ப மூணு மாசம் குறைஞ்சது தாண்டி இருக்கணும். பல வருஷம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயிட்டுன்னா அது அப்படியே ஃபுல்லா அடைச்சது, அதுக்குள்ள வயரை போடுறது, பலூன் பண்ணி செய்யறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க். இப்போ டாக்டர் அனிர்பன் சார் வந்து he is global C T O expert இந்த கிரானிக் டோட்டல் அக்ளூஷன் ப்ரொசீஜர்ல. ஸோ இன்னைக்கு இந்த ஒர்க் ஷாப்ல நிறைய அவர்கிட்ட இருந்து நாங்கள் கத்துக்கிட்டோம். ஸோ அவரோட கைடன்ஸ்ல அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்ட் ஓசிடி வச்சு இமேஜ் பண்ணி நல்லா அந்த ஸ்டென்ட்டுக்குள்ள வயர்லாம் பண்ணி பலூன் பண்ணி முடிச்சு ஓசிடி ஃபைண்டிங் எடுத்த பிறகு பார்த்தா அந்த ஒரு நல்ல மிடில் ஸ்டென்ட்ல நிறைய டிஷ்யூஸ் இருந்துச்சு கொல கொலன்னு. அது வந்து நம்ம இன்னொரு ஸ்டென்ட் பண்ணாலும் ரெண்டு ஸ்டென்ட்டுக்கு இடையில அந்த டிஷ்யூல நின்றுட்டு சாண்ட்விச் மாதிரி இருக்கும், சரியா திருப்பி சுருங்க வாய்ப்பு உண்டு. நார்மலா ஒரு ஸ்டென்டிங் பண்ணா ஃபைவ் பர்சன்ட் சான்ஸ் உண்டு, மாத்திரையெல்லாம் ஒழுங்கா சாப்பிடல, டயபிட்டிஸ் கண்ட்ரோல் இல்லை அந்த மாதிரினா. ஸோ அதனால லேசர் எடுத்து Point nine millimetre laser catheter வச்சு உள்ள ஃபுல்லா அதை என்ன பண்ணணும்னா எல்லாம் வேப்பரைஸ் பண்ணிடும், எல்லாத்தையும் ஆவி ஆக்கிரும் அந்த டிஷ்யூஸ் எல்லாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பலூன் பண்ணிட்டு ஸ்டென்ட் பண்ணோம்னா நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், நல்ல லூமன் நல்ல விரிவா இருக்கும், அந்த ஆர்டரி உள்ளுக்குள்ள சைஸ் கிடைக்கும். ஸோ லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு லேசர் ஆஞ்சியோ லேசர் ரன் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு ஓசிடி வச்சு செக் பண்ணிட்டு ஸ்டென்ட் பண்ணோம், ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணி அவங்களும் நல்லா இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு C T O angioplasty, bifurcation angioplasty, high risk chip கேசஸ்லாம் சென்னை மாதிரி பெரிய மாநகரங்களில் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இப்போ நம்ம திருநெல்வேலி மாதிரி த்ரீ டயர் சிட்டிலையும் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் ட்ராவல் பண்ணோம், அவங்களுக்கு இங்கேயே கேர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதுவும் நமக்கு ஏற்கனவே artificial intelligence based O C T machine, laser எல்லாம் இருக்கிறனாலையும் உங்களுக்கு தெரியும் லேசர் இன்ஸ்டலேஷன் தமிழ்நாட்டில் அஞ்சு அஞ்சு இடத்துல தான் இருக்குது. சென்னையில ஒரு மிஷின் இருக்குது, கோயம்புத்தூர்ல ஒன்று இருக்கு, வெள்ளூர்ல ஒன்று இருக்கு, மதுரை ஒன்று, அஞ்சாவது நம்மகிட்ட தான் இருக்கு. மொத்தமே அஞ்சு மிஷின்ஸ் தான் உண்டு. Very costly, around three crores வருது மிஷினோட காஸ்ட்டு. ஸோ அதை வந்து நம்ம இருந்தாலும் அந்த பேஷண்ட்டுக்கு காஸ்ட் எஃபெக்டிவா இந்த மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்துலையும் கொடுக்கணும் அட்வான்ஸ்டு ஃபெசிலிட்டி அப்படிங்கிறனால தான் நம்ம அந்த லேசர் மிஷின் ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோம். அது பிரேக் ஈவன் கிடைக்குமானே தெரியாது, but patients will get a good care. இந்த மாதிரி இந்த லேசர் யாருக்கு ரொம்ப பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சு சுருங்கினவங்க, இன்ஸ்டன்ட் ரீஸ்டெனோசிஸ்ன்னு சொல்லுவோம். இல்லாட்டி வந்து வயர் போயிடும், பலூன் அப்புறம் போகாது. இந்த பலூன் நான் கிராசபிள்னு சொல்லுவோம், பலூன் கிராஸ் பண்ண முடியாத இடம். பலூன் கிராஸ் பண்ணிடும், பட் பலூன் விரியாது, ஏன்னா சுத்தி கால்சியம் இல்லாட்டி மற்ற இது எல்லாம் இருக்கிறனால ஃபைப்ரஸ் டிஷ்யூ அந்த மாதிரி. ஸோ அதுல எல்லாம் இது வந்து ரொம்ப இருக்கும். இப்போ மேலை நாடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நெஞ்சுவலி வந்தோடனே ஒரு மணி நேரத்துல அவங்க வந்து வந்துருவாங்க, கோல்டன் ஹவர்ல போயிருவாங்க. அந்த அந்த ஹார்ட் அட்டாக் நெட்வொர்க் வந்து கவர்மெண்ட் மற்ற பிரைவேட் இதெல்லாம் நல்லா கரெக்டா இருக்கும். அந்த ரெஃபரல் பேஷண்ட்டும் உடனே நெஞ்சுவலி வந்தோம்னா அந்த முதல்ல இந்த டைஜின் குடிச்சுக்கிட்டு இருக்கிறது இல்லைன்னா இது பண்ற அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க அவ்வளவு அவேர்னஸ் எல்லாமே அங்க ரீச் ஆயிட்டு. பட் நம்ம கண்ட்ரில இப்போ எவ்வளவோ முன்னேற்றம் வந்திருக்குது. இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டிங்கிறது ஹார்ட் அட்டாக் வந்தோடனே ஒன் ஹவர்ல ரீச் ஆகும். அப்பதான் வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும், அவங்க உயிரை காப்பாற்ற முடியும். Twenty five percent of heart attack occur outside அந்த டெத் அக்கர்ஸ். ஒண்ணுமே ப்ரிவென்ட் பண்ண முடியாது. அதை நம்ம தடுக்கணும்னா அவேர்னஸ் கூட்டணும். நெஞ்சுவலி வந்த ஒரு சுகர் பேஷண்ட், ஒரு எழுபது வயசுக்காரு, ஸ்மோக்கர், ஹைப்பர் டென்ஷன், அவங்க அம்மா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் உள்ளவங்களுக்கு லேசா வலி இருந்தாலும் இமீடியட்டா ரீச் பண்ணி ஒரு இசிஜி எடுத்து ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு தேவைன்னா ட்ரோபோனின் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல மாதிரி எல்லாம் இப்போ அந்த அவேர்னஸ் கூடி இருந்தாலுமே நிறைய பேர் பாத்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு லேட்டா வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரத்த குழாயில ஃபுல்லா த்ராம்பஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் கிளாட் கிளாக் ஆயிருக்கும். சில பேருக்கு ரொம்ப பெரிய ஆர்டரியா இருக்கும், எக்டாட்டிக் ஆர்டரின்னு. அது எவ்வளவுதான் நம்ம வயர் பலூன் பண்ணாலும் அந்த த்ராம்பஸ் உள்ள புஷ் பண்ண முடியாது, கீழே போய் அடைச்சிக்கிடும். ஸோ அந்த இதுல அந்த லேசர் வந்து அந்த த்ராம்பஸ் ஃபுல்லா பிளட் கிளாட் எல்லாம் வேப்பரைஸ் பண்ணி எல்லாம் ஆவியாக்கிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம தேவைன்னா ஓசிடி பண்ணிட்டு அப்படியே வந்துடலாம், இல்ல ஸ்டென்ட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு டூ டேஸ் பேக் கூட ஒரு பேஷண்ட்டுக்கு அக்யூட் ஹார்ட் அட்டாக்ல வந்தவருக்கு அது பண்ணோம் லேசர் த்ராம்பஸ்க்காக. ஸோ மெயினா இந்த Blood clot thrombus, in-stent restenosis, balloon cross ஆகாதது, பலூன் டைலேட் ஆகாதது, இந்த சிடிஓலையும் பண்ணலாம். சார் மாதிரி குளோபல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்குது. அவங்ககிட்ட நம்ம கத்துக்கிட்ட அப்புறம் சிடிஓல பண்றது கொஞ்சம் கவனமா பண்ணணும். ஸோ இந்த கண்டிஷன்ஸ்ல எல்லாம் லேசர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இன்னைக்கு இந்த ரெண்டு பேஷண்ட்டும் very high risk angioplasty patients. ஒன்று பைஃபர்கேஷன், இன்னொன்று சிடிஓ. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.